இது வரைக்கும் நம்மளோட வாழ்க்கையில எங்கு சென்றாலும் நம்ம ஏதாவது ஒரு காரியத்தை நினைத்து அந்த ஒரு காரியம் வெற்றி பெறணும்னு காலையிலேயோ அல்லது மாலையிலேயோ எப்ப வேண்டுமானாலும் நம்ம கிளம்பி செல்லுவோம். அப்படி செல்லும் பொழுது தேவையில்லாத பிரச்சனைகள் எதிரிகள் மூலமாகவோ நம்முடைய குடும்பத்தில் இருப்பவர்கள் மூலியமாகவோ அல்லது யாருன்னே தெரியாதவர்கள் மூலியமாகவோ நமக்கு வந்து நம்ம செல்கின்ற அந்த காரியத்தை ஒரு தடையாக நிற்பது போல் அவர்கள் வந்து அந்த காரியத்தை தடுத்து விடுவார்கள். அப்படி இனிமேல் உங்களுக்கு நடக்காமல் இருப்பதற்கும், அது மட்டுமல்லாமல் நீங்கள் செல்கின்ற பாதையில் எந்த விதமான பிரச்சனைகளும் வராமல் இருப்பதற்கும், தேவையில்லாத கஷ்டங்களும் துன்பங்களும் தீய சக்திகளும் உங்களை அண்டாமல் இருப்பதற்கும் நீங்க எப்பொழுது வெளியே சென்றாலும் இந்த ஒரு பொருளை மட்டும் உங்களுடனே வச்சிருக்கணுமா. இந்த ஒரு பொருளை உங்களுடனே வைத்திருந்து அதற்கப்புறமா நீங்க எந்த ஒரு செயலை செய்தாலுமே உங்களுக்கு பாசிட்டிவ் வைப்ரேஷன் உங்களை பின்தொடர்ந்து கொண்டே இருக்குமாம். தேவையில்லாத நெகட்டிவ் வைப்ரேஷன் ஆனது உங்களை விட்டு அகன்று விடுமாம் என்று mahaperiyava அவர்கள் அவருடைய பக்தரிடம் அடிக்கடி உரைத்து கொண்டே இருப்பாராம். எனவே நீங்களும் எப்பொழுது எங்கு சென்றாலும் உங்களுடைய வீட்டை விட்டு வெளியே செல்ல போறீங்க அப்படின்னாலே இந்த ஒரு பொருளையும் உங்க கூட வச்சுக்கோங்க. இந்த ஒரு பொருளை உங்களுடைய பாக்கெட்டிலோ மணி பர்சிலோ அல்லது உங்களுடைய பேக்கிலோ நீங்கள் வைத்துக்கொண்டு எந்த ஒரு காரியத்தையும் வேலைக்கு சென்றாலும் சரி, குழந்தைகள் பள்ளிக்கூடத்திற்கு சென்றாலும் சரி, அவர்களுக்கும் இந்த ஒரு பொருளை அவருடைய கையில் கொடுத்துவிட்டு, கையிலோ அல்லது அவர்களுக்கு இருக்கும் பைகளிலோ நீங்கள் கொடுத்துவிட்டு அவர்களை ஸ்கூலுக்கோ அல்லது வேறு எங்காவது செல்ல வேண்டும் என்றால் அவர்களை செல்ல சொல்லுங்கள். கட்டாயம் அவர்கள் செல்கின்ற இடத்தில் அவர்களுக்கு பேரும் புகழும் தேடி கொடுக்கும். அது மட்டுமல்லாமல் அந்த ஒரு நாளானது அவர்கள் நினைத்து பார்க்க முடியாத அளவிற்கு மகிழ்ச்சியை தேடி கொடுக்கும். இதுவரை நீங்கள் பார்த்திருந்த எந்த ஒரு காரியத்திற்கு சென்றாலும் அதில் ஏற்படும் தடைகள், பிரச்சனைகள் என இனிமேல் உங்களுடைய வாழ்க்கையில் நடைபெறாமல் இருந்தும், அது மட்டுமல்லாமல் தேவையில்லாத தீய எண்ணங்களும் உங்களை விட்டு விலகி விடுமாம். அது என்ன பொருள், அதை நாம் எப்படி கொண்டு செல்ல வேண்டும் என்று காண்பதற்கு முன்பாக மறக்காம நம்மளுடைய சேனலுக்கு நீங்கள் புதிய ஃபாலோவர்ஸாக இருந்தீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் நாம் தொடர்ந்து பதிவிடுகின்ற வீடியோக்கள் அனைத்துமே தொடர்ந்து உங்களுக்கு நோட்டிபிகேஷனாக வந்து கொண்டே இருக்கும். வசம்பு இருக்கிறது அல்லவா, பெயர் சொல்லக்கூடாது என்று அழைக்கப்படுகின்ற வசம்பை நம்ம கூடவே வைத்திருக்கணுமா. அந்த வசம்பை வைத்து நம்ம எந்த ஒரு காரியத்தை செய்தாலும் அதுல நமக்கு வெற்றி மேல் வெற்றியானது கிடைக்குமாம். அவ்வளவு சக்தி அந்த வசம்பிற்கு இருக்கிறது. அப்படி அந்த சக்தி வாய்ந்த பெயர் சொல்லக்கூடாது என்று அழைக்கப்படக்கூடிய வசம்பை நீங்கள் ஒரு துண்டு எடுத்துக்கொள்ளுங்கள். அந்த ஒரு துண்டை ஒரு துணியில், சிவப்பு நிற துணியில் சிறிதளவு கட்டி அதனை உங்களுடனே இருக்கும்படி உங்களுடைய பேக்கிலோ உங்களுடைய பர்சிலோ உங்களுடைய பையிலோ வைத்துக் கொள்ளுங்கள். வைத்துவிட்டு எப்பொழுதுமே அது உங்களுடன் இருக்கும்படி நீங்கள் வைத்துக் கொண்டிருந்தீர்கள் என்றால் தேவையில்லாத பிரச்சனைகள் உங்களுக்கு இனி உங்களுடைய வாழ்க்கையில் வரவே வராதாம். இது mahaperiyava அவர்கள் அருளிய ஒரு மிகப்பெரிய ஒரு பரிகாரம். நீங்களும் இதனை உங்களுக்கு தெரிந்த நண்பர்கள், உறவினர்கள், குழந்தைகள் என உங்களுடைய வீட்டில் இருக்கின்ற அனைவருக்கும் கூறி அவர்களையும் இதனை உங்களுடனே இருக்கும்படி வைத்திருக்க சொல்லுங்கள். இதனால் உங்களுக்கு தேவையில்லாமல் வரும் பிரச்சனைகள் வராமல் இருக்க ஒரு தடுப்பு சுவராக இது இருந்து காக்கும். மறக்காமல் நமது சேனலுக்கு நீங்கள் புதிய ஃபாலோவர்ஸாக இருந்தீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.